வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து என்ன சமைக்க போகிறோம்?
இன்றைக்கு வந்து நல்ல ஆரோக்கியமான வட்டு கத்திரிக்காய்.
ஓ,
அதாவது இது வந்து வட்டு கத்திரிக்காய் கடையில் வாங்கையில் எங்கட ஊர் நிலங்கள்லேயே பிடுங்கி கொண்டு நாங்கள்
வட்டக்கத்திரி எல்லாருக்கும் தெரியும். இந்த மழையால் அதுகள் எல்லாம் பெய்து மாறி முடிஞ்சோடனே அந்த என்ன சொல்கிற கொஞ்சம் வறட்சியான நிலைய இடத்துல வளரும்.
கொஞ்சம் புத்து வறட்சியான நேரங்களில் வரும்.
என்ன
ம் அதுவும் கொஞ்சம் உயர்ந்த நிலப்பரப்பில் வரும் கூடுதலாக அந்த பிடுங்கி சமைப்பினா ஏன்னாடா சளிக்கெல்லாம் நல்லது, ஒரு மருத்துவ குணம் கொண்டது.
கூடுதலாக எல்லாரும் தேடி திரிஞ்சு அதை பிடுங்கி சமைப்பினோம். ம் நாங்கள் ஏற்கனவே வட்டுக்கத்திரிக்காய் தனியாக சமைச்சு போட்டிருக்கோம். என்ன
மற்ற வட்டு கத்திரிக்காயோட சேர்த்து நாங்கள் எங்களோட அந்த அதே ஒத்த மாதிரியான கத்திரிக்காய் சந்தையில் வாங்கி சமைச்சு நாங்கள் ம் நடுறதோ அது வந்து செய்கையாகவே செய்யணும் வேணாம்.
ஓ அந்த அது வந்து சந்தையில் பண்ணியிருந்தாங்க. அது வந்து நடுறது. ம்
இது வந்து நாங்கள் எங்களோட ஊர் கத்திரிக்காயும் இந்த ஊர் வட்டு கத்திரிக்காயும் அதோட நெத்தலி கருவாடும் போட்டு வந்து நல்ல ஒரு பிரட்டல் தான் செய்ய போகிறோம்.
செய்து போட்டு ரொட்டி சுடுவாடுது. ரொட்டி சுடுவதை நான் காட்டு இல்லை, ரொட்டி சுடுவாடுது, ரொட்டியோட சாப்பிட போகிறோம்.
ரொட்டி சுடுவா
என்ன உண்மையிலேயே அதுதான் சொல்ல எடுத்தேன் நான்.
சாப்பிடுவோமோ? அதை விட இன்றைக்கு கிளைமேட் வந்து நல்ல ஒரு கிளைமேட்டாக இருக்குது என்ன.
உண்மையிலேயே மழை வந்துட்டுது. இப்போ இன்றைக்கு ஒரு பாட்டம் மழை வந்து இங்கே நல்ல மழை பெய்துட்டு தானே.
ம் ம்
பெய்தபடியால் கிளைமேட் எல்லாம் நல்ல வெயில் எல்லாம் குறைஞ்சி நல்ல குளிர்தன்மையாக இருக்குது.
ஆனால் நல்ல வெயிலண்டபடியாக நிலம் வந்து அவ்வளோ குளிர்தன்மையாக இருக்குது. நிலம் வந்து நல்ல அந்த ஈரமண்டு சொல்கிறதுக்கு இல்லை ஏன்னா.
ம் அப்போ நாங்கள் தொடர்ந்து அப்படியே காணொலியை பார்ப்போம்.
ம் காணொலியை பார்ப்போமோ?
என்ன மாமா விறகு பொறுக்க போனவர் இப்போ கூப்பிட்டு சொல்கிறார், கூனா ரங்கு பிள்ளைகள் இருக்கணுமா. குரங்கு பிள்ளைகள்னு சொல்கிறது கூனா ரங்கு பிள்ளைகளா?
ஊனரங்கு முல்லை எல்லாம் ஆடுது பாருங்க என்ன, அது கொடி மாதிரி இருக்கிறபடியா அகல இப்படியே தாவி தாவி இந்த தென்னை மரங்கள் எல்லாம் போச்சுனமாண்டா அவ்வளவு தான் இந்த அந்த தேங்காயை குறும்பையல் இளநியல் எல்லாத்தையும் தட்டி கொட்டி போடும்.
ம் ஓ
இப்போ இந்த இப்போ தேங்காய் சரியான தட்டுப்பாடாக போயிடுச்சு.
ம்
நாங்களே தேங்காய் இப்போ பிடுங்கி தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அது சில நேரம் முட்டுக்காயாகவும் இருக்குது.
முட்டுக்காய் தேங்காயில் ரொட்டி சுட புட்டை வைக்க அந்த மாதிரி இருக்கும்.
ரொட்டிக்கு புட்டுக்கு நல்லா இருக்கும். ஆனால் குழம்பு கறிக்கிறதுக்கு என்ன செய்கிறது? இப்போ பார்த்தீங்கன்னா வட்டு கத்திரிக்காய் நாங்கள் அரை கிலோ அளவில் பிடுங்கி எடுத்து வச்சுருக்கிறோமே என்ன.
ஓ
அதுவும் சிலது வந்து கொஞ்சம் பழமான காயம் இருக்குது, அதுவும் போட்டுக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. இவ்வளவுமே அப்பா தான் பிடுங்கி தந்தவர்.
அதுதான்.
அப்பா விடிய வந்து பிடுங்கினவர். பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குன்னு பாருங்க, இதெல்லாம் முள் இருக்குது, அதான் கொஞ்சம் கவனமாக பிடுங்க வேணும்.
ம்
பிடுங்க அந்த செடியும் வந்து வட்டு கத்திரிக்காய் செடியும் வந்து முள்ளு செடி தான். முதல் வந்து நாங்கள் இந்த முள்ளுகளை கலட்டி போட்டு துப்புரவாக்கி எடுப்போம். இது வந்து உடைச்சி தான் எடுக்க வேணும். உரல்ல நாங்கள் அப்படி நெரிச்சு போட்டு உள் விதையை வந்து எடுத்து போட்டு தான் சமைக்க வேணும். சில பேர் வந்து உர பேக்குக்கையும் போட்டுட்டு நெரிச்சு போட்டு எடுத்துக்கொள்ளுவினோம். அது ஒவ்வொருத்தர் வசதிக்கு ஏற்ற மாதிரி செய்து கொள்ளலாம். இப்படியே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் உரலுக்கு போட்டு இடிக்க வேணும். இந்த காம்போடையே போட்டு இடிக்கலாம். காம்பும் வந்து அப்படியே நெறிப்பட்டு கலண்டுடும். இந்த வட்டு கத்திரிக்காய் விதைகள் வந்து பறக்கும்.
இந்த ஒரு காய் ரெண்டா உடைஞ்சா காணும். மேடம்.
ஓ ரெண்டா அப்படி உடைஞ்சா சரி. உடையக்கு ஒரு சத்தம் ஒன்று கேட்குது வேறு. இதை விட அந்த உர பேக்கில் போட்டு இடிக்கிறதும் வந்து சுகம். அது போட்டால் அப்படி பறக்காது.
ஒரு பேக் கொண்டு வந்தால் போ கட்டி போட்டு ஒரு இதில் அடித்தாலும் உடையும் மேடம்.
அடித்து விட்டால் சரி உடைஞ்சிட்டு. இது நெறிஞ்சிட்டு எங்களுக்கு ஓரளவுக்கு பாதி பாதியாக வந்துட்டு தானே.
ம்
இனி இதை எடுப்போம். நாங்கள் இடிபட்ட வட்டு கத்திரிக்காயை எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் போட்டு இடித்து எடுத்துக்கொள்வோம். ஏன்னா
ஓ
நாங்கள் வட்டு கத்திரிக்காயெல்லாம் உடைச்சிட்டோம். ஏன்னா பாதி பாதியாக உடைச்சி தண்ணிக்க போட்டிருக்கிறோம்.
ம்
இப்போ வந்து இந்த காம்புகளை எடுத்து விடுவோம். உடைச்சா அப்புறம் காம்பு எடுக்கிறது சுகம். இது ஏ ஓ ஆனால் எல்லாமே பெரும்பாலும் பாருங்கள் எல்லாம் நெறிப்பட்டு இருக்குது.
நசி விட்டு போயிருக்குன்னு டக்குன்னு வருமானம்.
அப்படின்னு நெறிப்பட்டால் எங்களுக்கு இந்த இந்த விதைகளை எடுக்கிறதுக்கு வந்து சுகம். வெட்டி எடுக்கிறத விட இப்படி இடித்து எல்லாம் அடிக்கி உர வேக போட்டு நெரிச்சு போட்டு எடுக்கிறது வந்து இன்னும் சுகம்.
என்ன விதை இருந்தால் கசப்பு தன்மை கூடவா இருக்கும், அவ்வளோதான்.
ஓ கையறம்
கறி சாப்பிடலாது விதை.
சாப்பிடல, அதாவது சரியான கயராக இருக்கும்.
அதுக்காக எல்லா விதையும் போக மட்டும் இல்லை, ஒன்று ரெண்டு விதை கிடக்கும்.
ஒன்று ரெண்டு இருக்கும், பெரும்பாலும் எடுக்கலாம். இதில் விதை வேறு தண்ணிக்கு போட்டு இப்படி நாங்கள் பிணைஞ்சு கசக்கி கழுவிக்க தண்ணி அடிக்க போயிடும்.
அடி. ம்
இதை நாங்கள் பாதியை உடைச்சி அந்த காம்பெல்லாம் எடுத்து உள் விதையெல்லாம் எடுத்துட்டோம். என்ன ஆனால் இன்னொருக்கா ரெண்டு தரம் படிப்பாக கழுவி எடுப்போம்.
ம்
இப்படியே நாங்கள் ஒருக்கா கசக்கி கழுவி விட்டால் சரி. இப்போ பாருங்க, விதைகள் வந்து பெரும்பாலும் ஒன்றுக்கேம் இல்லை. ஏ அப்படி வந்துட்டேன். இப்படியே நாங்கள் கழுவி எடுப்போம் கசக்கி. வட்டு கத்திரிக்காய் நல்ல வடிவாக நாங்கள் துப்புரவாக்கி கழுவி எடுத்துட்டோம். இதோட போடுறதுக்கு நெத்தலி கருவாட்டையும் துப்புரவாக்கி எடுப்போம். என்ன
ஓ நல்ல பெரிய பெரிய என்ன தெரியும்.
ம் நல்லா காஞ்சிட்டு அதை விட இங்கே சடக்குன்னு முறிவடுது. இப்படியே நாங்கள் துப்புரவாக்கி எடுப்போம். கருவாடெல்லாம் நாங்கள் துப்புரவாக்கி எடுத்துட்டோம். இனி நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். கருவாடு வந்து நீங்கள் நல்ல உப்பான கருவாடுன்னா ஓரளவு கசியும் எங்களுக்கு பார்க்க தெரியும். இப்போ அந்த கருவாடுக்கு வந்து சாதுவான இளம் சுடு தண்ணியை விட்டு கழுவி கொள்ளலாம். இது நல்ல காஞ்ச கருவாடு இருக்குது. அதை விட சின்ன கருவாடில் அந்த உப்பு தன்மை குறைவாக இருக்கும் எங்களுக்கு. நாங்கள் அதுக்கும் ரெண்டு மூணு நேரம் கழுவி இருக்கிறோம். என்ன கருவாடெல்லாம் கழுவி எடுத்துட்டோம். இனி நாங்கள் கறி வைக்க தொடங்குவோம்.
அதோட மழை துணியும் சாதுவா விழுது தானே,
சாதுவாக மழை தும்மி விழுகுது.
எங்களுடைய அதிர்ஷ்டம்.
மழை பெய்தா பரவாயில்லை, பெய்யட்டுக்கும்.
உண்மையாக தான், மழையும் வேணும் வெயிலும் வேணும்.
சரியான வெக்கு இல்லை ரெண்டு மூணு நாள்.
இப்போ மழை பெய்யணும். ஏன்னாடா சரியான வெக்க இப்போ ஒரு நாலஞ்சு நாள். இஞ்சாலையெல்லாம் பாருங்க சுள்ளி உறவுகள் கிடக்கு.
அது இதுலேயே பொறுக்கின பிறகு
ம்
அடுப்பு எங்களுக்கு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இப்படியே சட்டியை வைப்போம்.
சட்டி நேராக நிற்குதோ?
ஓ சுடுது. சட்டி நல்லா சூடாயிட்டு நாங்கள் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து எங்களுக்கு சூடாயிட்டு நாங்கள் முதல் வந்து கடுகும் வெந்தயமும் பெருஞ்சீரகமும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தாளிப்போம். இப்படி நல்ல வடிவாக பிரட்டி விட்டுட்டு அதோட வந்து வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயம் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்படியே நல்லா பிரட்டி விடுவோம். எங்களுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் ஓரளவுக்கு வதங்கிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் துப்புரவாக்கி வச்சிருக்கிற கருவாடை இதோட சேர்க்க போகிறோம். இந்த கருவாடை வந்து எண்ணெய்க்கு போடைக்க அந்த பொரியும் கருவாடு பொரிஞ்சால் நல்லா வாசமாகவும் இருக்கும், கரையாது கருவாடு. அதுக்காக தான் நாங்கள் கத்திரிக்காயை முதல் போடாமலுக்கு கருவாட்டை போடுறோம். கருவாடு கொஞ்சம் பொரிய எடுக்கும். பொரிய விட்டு நாங்கள் கத்திரிக்காய் சேர்த்துக்கொள்ளுவோம். கருவாடு எங்களுக்கு ஓரளவுக்கு பொரிஞ்சிட்டுது. நாங்கள் இப்போ கத்திரிக்காய் சேர்த்துக்கொள்ளுவோம். நல்ல வடிவாக அப்படியே பிரட்டி விடுவோம். இப்படியே நாங்கள் மூடி விடுவோம். இப்போ நாங்கள் கத்திரிக்காய் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. திறந்து பார்ப்போம். அப்படியே நல்லா அவிஞ்சோன்னு இருக்குது என்ன.
ம்
ஆனால் அப்படி திறந்து பார்க்கணும். சில நேரம் அப்படியே துப்புரவாக தண்ணி இல்லாமல் எரிஞ்சு போடும். அதுக்காக திறந்து பார்க்கணும். இடையில நாங்கள் கொஞ்சம் எண்ணெய் இல்லை விட்டு நாங்கள்
அதுதானே.
அப்படியே நல்லபடியாக பிரட்டி போட்டு ஒரு கொஞ்ச நேரம் எங்களுக்கு தண்ணி காணும், இருக்கிற தண்ணியில் அவியம் அப்படியே மூடி விடுவோம். ஆனால் புகைக்குது சரியா, ஈரமில்லை, அந்த விறகு சாதமான ஈரமில்லை, அதனால புகைக்குது.
ஓ
இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம்.
நல்லா வாசம் வருது.
ம் கருவாடு என்ன கத்திரிக்காய் கருவாடெல்லாம் நல்லா வதங்கிட்டுது.
ம்
இப்போ நாங்கள் தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்ப்போம். தூள் வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட வந்து உப்பு சேர்க்கப்புறம் கருவாட்டிலேயே உப்பு இருக்கும், கவனமாக பார்த்து அளவாக சேர்த்துக்கொள்ளுங்க. உப்பு
குறைஞ்சால் பிறகு கொஞ்சம் குழம்பாயினோனையும் சேர்க்கலாம். என்ன கூடினா ஒன்றும் செய்யலாது,
சேர்த்து கொள்ளலாம், முதலே கூட போடக்கூடாது. ம் அதோட வந்து நாங்கள் தேங்காய் பால் சேர்க்க அப்புறம் முதலாந்திரமாக புளிஞ்செடுத்த பால் தான் சேர்க்க அப்புறம் இப்படியே நாங்கள் ஒருக்கா கிண்டி விடுவோம். இன்னொரு கொஞ்சம் பால் சேர்ப்போம். என்ன ஆக தண்ணி கறியாக இருக்கக்கூடாது, இது கொஞ்சம் பிரட்டல் கறியாக இருந்தால் தான் நல்லா.
காணாது. ரொட்டி தானே, அப்புறம் ரொட்டியில் விட ஓடிடும் முங்கரை வழியால்.
ம் ஓ அப்படியே நாங்கள் நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். அதோட வந்து கரைச்சி வச்சிருக்கிற பல புளியையும் சேர்த்துக்கொள்ளுவோம்.
இப்படியே நல்ல வடிவாக பிரடிட்டு நாங்கள் அப்படியே தணல்லையே விட்டு கொதிக்க வைப்போம். என்ன ஆக எரிக்கக்கூடாது, என்னடா அளவான பால் தானே விட்டுருக்குறோம். அதோட நாங்கள் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு மூடி விடுவோம். இப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் எங்களுக்கு ஒரு அளவான தணலில் கொதிக்கட்டுக்கும். கொதிச்சு வத்துனா பிறகு நாங்கள் இறக்குவோம்.
இங்கால பார்த்தீங்களென்றால் மழை சுமிக்க வலிக்கிறது. இங்கால கரை கொதிச்சு கொண்டிருக்குது. அங்கால மாமி வந்து ரொட்டி சுட்டு கொண்டிருக்கிறா.
ம்
மாமி என்னென்றால் அகப்பையால் விரட்டையில் பாருங்க, கையால் விரட்டுறா.
கையால் தான் பிரட்டுறா. மற்றது மழை துமி சாதுவா விழ பாருங்க சத்தத்துக்கு ரொட்டி தான் இருக்கு.
ஓ ம் மழை துமிக்க வலிக்கிறது. ஆனால் மழைக்கு இது என்ன செய்யணும், சுட சுட சாப்பிடணும், அப்போ தான் நல்லா இருக்கும்.
ம் சாப்பிட வேணுமோ டக்குன்னு குழம்பு வத்துனா நாங்கள் இறக்கி போட்டு சாப்பிடுவோமே.
அதுதானே.
ம்
இப்போ வந்து மழை பெய்ய வலிக்கிறது தானே ஓரளவுக்கு.
ம்
அங்கால ரொட்டி தகரத்தில் கிடக்குது. இங்கே பாருங்க சொஜி கரைக்கு இருக்கு.
அப்
மாமா கூட பிடிச்சி கொண்டு நிற்கிறேன்.
ஆனால் ரொட்டி இதுக்கு தானப்பா கூட பிடிக்க வேணும், எனக்கு தேவையில்லை. ஏன் சொல்லுங்க அப்போ இது மூடி இருக்கு.
இங்கே ரொட்டி தானே இதா
ம் கறியும் வந்து மூடி இருக்குது.
அதெல்லாம் கூட முடிபடுது எல்லாத்துக்கும்.
ம்
சரி,
ஒரு மாதிரி. எத்தனை ரொட்டி சுட்டுட்டீங்க?
மூன்று சுட்டாச்சு.
நாலு பேர் நிற்கிறோம், மூன்று ரொட்டி சுட்டாச்சு. வீட்டை இருக்கிற மிச்ச பேர் இப்போ மழைக்கு முதல் கொண்டு கொடுக்கணும்.
ஓ அதை அங்கே கொண்டே சுடு சாப்பிடுவோமே.
சுடலாம் என்ன, மழையை கொஞ்சம் கூடுது,
ம் கூடு. ஆனால் அந்த மழை துமி போல இந்த கல்லுக்கு வந்து அந்த வெக்க வந்து நான் த சரியா ஓ அளவான நெருப்புல இருக்குது அந்த.
அளவா படு படுதோ
கருகி போடும்.
ம் ஓ
அப்படியே. அப்போ நாங்களே இனி தண்ணி தெளித்து தெளிச்சு தான் ரொட்டி சுடணும்.
இது வந்து இயற்கை இயற்கை தெளிக்குது எங்களுக்கு.
இது வா இது இந்த வாட்டர்
சுத் சுத்தமான நீர், எந்த டிஸ்ட்ரி வாட்டரோ ரிஸ்டில் வாட்டரோ.
இல்லாட்டி கருகும் இந்த டக்குன்னு எரியக்க வந்து சில நேரம் கருகப்பாங்கமோ. இந்த முதல் தரம் இந்த மழை துமி இல்லாமல் சுட்ட ரொட்டி வந்து இங்கே சாதுவாக அந்த கொஞ்சம் எரிஞ்சு வருது.
ம் கறி கிடக்கு. ஆனால் இது நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, பேக்கரில் போட்டு பேக் பண்ணி இந்த மாதிரி கிடக்கு.
ஓ வருது.
இதுதான் கடை பீச் ரோட்.
ம்
இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போமே. என்ன அஞ்சு நிமிஷம் ஆயிட்டுது.
ஓ
அப்படியே நல்லா வத்திட்டு ம் அதோட அப்படியே வத்திட்டு பாருங்க
வாசம் அடிக்குது அப்படியே முகத்துக்கு. ம்
எப்படி இருக்கு. இனி நாங்கள் இறக்குவோம்.
ஓ
ரொட்டியும் சுட்டாச்சு தானே, நாலாவது ரொட்டி சூடுபடுது.
இந்த ரொட்டிக்கும் இந்த பிரட்டலுக்கு முண்டைக்கு
ம் சாப்பிடுவோம்.
சொல்லி வேலை இல்லையா?
ஓ இப்படியே இறக்குவோம் சுட சுட சாப்பிட்றதுக்கு.
ம்
நாங்கள் சாப்பிடுவோம். என்ன வட்டு கத்தரிக்காய் நெத்தலி கருவாடு பிரட்டல் குழம்பு.
ஓ ரொட்டி.
இதோட வந்து ரொட்டியை வந்து நாங்கள் எடுத்து சாப்பிடுவோம்.
ஓ ம் இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம் என்ன, ஏனென்றால் மழை விட்டு தந்திருக்குது.
ஏன்னா சாப்பிட போகிறோம். மழையும் விட்டுருக்கு. ம்
குடை பிடிச்சி சமைச்ச நாங்கள் இப்போ குடை பிடிக்காமல் சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோம்.
மழைக்கும் எங்களை பற்றி ஒரு இது ஒன்று இருக்கிற பாவம் தானே.
அதான்.
நல்ல மழை போல கிடக்கு.
ம் சாப்பிடுவோம் முதல்.
ம்
வட்டு கத்திரிக்காய்.
அதுதான் மாமாவுக்கு சரியான விருப்பம்.
ஓ, முள்ளு குத்த குத்த இல்லை, நான் பிடிங்கண்ணா.
மற்ற இது ஒரு பாசம்.
வாசம்
அருமையிலே அருமை. ஆ, அப்படி தான் இருக்கு பிள்ளை.
ம்
நல்லா இருக்கேண்ணா. புளி எல்லாம் இந்த நல்லா கணக்காக இருக்கேண்ணா.
இப்படி ஒரு கறி இருந்தால் ரொட்டி காணாது போல உனக்கு.
ஆ
ரொட்டி அங்கே போயிட்டு.
போட்டுதே வீட்டை போட்டுதே.
ஓ,
அம்மா எங்களும் சுட்டு தந்துட்டு கொண்டு போயிட்டான்.
ம்
மழை தூடு தானே. இப்போ அங்கே போய்
அதான் அதான்
இது நாங்கள் சும்மா டெஸ்டிங் அங்கே போய் தான் எங்கள் முழு வெட்டும் இருக்கு.
அதான்
அங்கே மூணு புடி.
அதை விட அந்த சூட்டோட சாப்பிடக்கே நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கும். ஆனால் வட்டு கத்திரிக்காய் தேடி திரிஞ்சு விடுங்க என்னப்பா.
இந்த முறை குறைவு இல்லை, இல்லாட்டி நிறைய இருக்கிறது.
ஓ காய் குறையும். ம்
அந்த புத்துலாம் முடிக்கணும். ஓ
இந்த ஊர் கத்திரிக்காயே சந்தைக்கு வாரது நான் முதல் முந்தியண்டா,
ஓ
முந்தி வாரது இப்போ.
இப்போ வார இல்லை. இப்போ அந்த வளப்பு கத்திரி தான் வருது.
அதான் பேர்.
ம்
இந்த குக்கல் இருமல் அதுக்கெல்லாம் இது ஒரு நல்ல சொல்லி
அதுக்கு என்ன?
ம்
வச்ச மருத்துவம்.
ம்
கத்திரிக்காய் கறி அந்த மாதிரி தான் இருக்குது.
ம் அதோட இந்த கருவாடு போட்டால் இன்னும் வாசமாக இருக்குது.
ஓ இன்றைக்கு உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சாப்பாடு.
இரவு சாப்பாடே நல்ல சாப்பாடு.
ஏன்னா அந்தளவுக்கு இந்த அளவுக்கு சந்தைக்கெல்லாம் அலைஞ்சு தெரிய இல்லை.
ம்
வீட்டில் உள்ள பொருட்களையே பயன்படுத்தி பக்கத்து கடையில் மாவை வேண்டி ஒரு நல்ல ஒரு சாப்பாடு ஒன்று சாப்பிட்டாச்சு.
சாப்பாடு செய்தாச்சு.
ஏன்னா இதில் வந்து கோதுமை மா தான் கொஞ்சம் பிரச்சனை.
ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம்.
முடிச்சு கொள்வோமோ?
என்ன, நன்றி, வணக்கம்.